தொடர்ந்து நம்ம தோட்டத்தில் செய்கிற விவசாய பணிகளை பெரிய காணொளிகளாக பதிவிட்டுட்டு வரேன். இன்றைய பணி வயலை உழவு செய்கிறது, அதாவது பருத்தி செடிகளை அப்படியே மடக்கி உழவு செய்து நம்ம விதை நெல் விட்டுருக்கிற நாற்றுக்களை பிடுங்கி நட வேண்டியது தான். ஒரு ஒரு வயலாக அப்படியே தண்ணீரை தேக்கி தேக்கி படிப்படியாக உழவு செஞ்சுட்டு வரோம். காலை நேரமே கிட்டத்தட்ட 7:30க்கு ஆரம்பித்தா மாலை 4 மணி வரைக்கும் இந்த வயல் உழவு செய்கிற பணி தான். என்னோடய பணி என்னென்னா, தோட்டத்தில் எந்தெந்த வயலுக்கெல்லாம் தண்ணீர் சரியாக இருக்குதுன்னு பார்த்து, தண்ணீர் அதிகமாக இருக்கும் பொழுது தான் உழவு நல்லா வரும். இல்லை அப்படின்னா டில்லரும் உள்ளே மாட்டிக்கும், உழவும் சரியாக வராது. முக்கியமாக அந்த பருத்தி செடிகளை உள்ளே போட்டு ஓட்டும் பொழுது நிறைய தண்ணீர் இருக்கணும். அப்போ தான் பருத்தி செடிகளும் நல்லா உள்ளே போகும், உழவும் நல்லா வரும். பார்த்தாவே தெரியும், அப்படியே தண்ணீரோட சேற்றையும் அப்படியே மடக்கி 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 உழவு செஞ்சுட்டே வருவோம். ஒரு மணி நேரத்துக்கு டில்லர் ஓட்டுறதுக்கான கட்டணம் அப்படிங்கிறது 850 ரூபாய். கிட்டத்தட்ட இது வரைக்கும் மூன்றாவது நாளாக 12 மணி நேரம் உழவு வேலை மட்டும் நடந்திருக்குது. நெல் விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் பெரியதாக லாபம் கிடைக்காது. இருந்தாலும் வயலை நலம் செஞ்சுக்கலாம். அடுத்த முறை கரும்பு பயிரிடுறதுக்காக தான் இப்போ நெல் நடவு செஞ்சுட்டு வயலெல்லாம் சமம் செஞ்சுட்டு அதற்கு பின்பு கரும்பு போட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு எளிமையாக இருக்கும்.